Recording in progress.
Happy Sabbath. Sir, நான் பேசுறது கேக்குதா சார்?
கேட்குதுங்க சிஸ்டர், கேட்குதுங்க சிஸ்டர்.
இன்றைய நாளிலும் நம்ம சபைகளுக்கு ஆலோசனையா அம்மையாரோட தீர்க்க தரிசன புத்தகத்திலிருந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கிறிஸ்துவின் உவமை பாடங்கள்ங்கிற தலைப்புல தான் என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, புதைந்திருக்கிற பொக்கிஷங்கிற தலைப்பின் கீழாக தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னதாக ஒரு வசனம் மத்தேயு 13:34 என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எப்போதுமே ஏசப்பா வந்து மனுஷன் அவர் வாழ்ந்த காலத்துல மக்கள் கிட்ட எப்படிதான் பேசினார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உவமைகளாலதான் பேசினார் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அப்படியேப்பட்ட ஒரு உவமையில இருந்து ஒரு கருத்தை தான் நம்ம இன்னைய நாளிலும் பார்க்க போறோம். மத்தேயு 13:44 தான் அந்த வசனம் என்ன அப்படின்னா, பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றிய சந்தோஷத்தினாலே போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை கொள்ளுகிறான் அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைய நாளிலும் பார்க்கிற வேத வசனம். அதற்கு அம்மையார் சொல்ற விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏசப்பா வந்து அப்போ வந்து மக்கள் கிட்ட எப்படிதான் உவமைகளா தான் பேசினாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த கருத்தை ஏன் அந்த சொன்னார் அப்படின்னு பாக்குறப்போ, பண்டைய காலங்கள்ல வந்து பொக்கிஷங்களை எப்படிதான் பாதுகாத்து வச்சாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறோம் அப்படின்னா, நிலத்துலதான் புதைத்து வைப்பாங்களாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொக்கிஷங்கள்ங்கிறப்ப அதுக்கு கண்டிப்பா என்ன இருக்கும் அப்படின்னா, ஒண்ணு கொள்ளை போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா திருடு போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இல்ல அப்படின்னா ஆட்சி அதிகாரம் மாறுகிற அந்த சமயங்கள்ல கூட இந்த பெரும் செல்வந்தர்கள் வீடு புகுந்து இந்த சூறையாடுகிற அந்த அவங்க வச்சிருக்கிற அந்த பொக்கிஷம், விலையுயர்ந்த ஆபரணம், பணம் எதுவா இருந்தாலும் ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது அந்த யாரெல்லாம் அதிகப்படியான வச்சிருக்கிறாங்களோ அவங்க வீட்டுக்குள்ள என்ன பண்றாங்க அப்படின்னா சூறையாடுகிற ஒரு அபாயம் இருக்குங்கிறதுனால என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த கிட்ட இருக்கிற அந்த பொக்கிஷங்கள்ல நிலத்துல வந்து புதைத்து வைக்கிற ஒரு சூழ்நிலை அந்த காலத்துல ஏற்பட்டிருந்திருக்கு. அது மட்டும் இல்லை அப்படின்னு பாக்குறோம். வேற என்ன காரணங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆட்சி மாற்றத்தினால கூட சிலர் வந்து நாடு கடத்தப்படுறாங்க அப்படிங்கிறதுனால கூட வந்து இந்த நகைகள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு இடத்துல வந்து புதைத்து வைக்கிற ஒரு சூழ்நிலை, அந்த நகைகளை தன்னுடைய உடைமைகள் எல்லாம் ஒரு பாதுகாப்புக்காக அந்த நிலத்துக்குள்ள புதைக்கிறதுங்கிறது ஒரு இதுவா ஒரு வழக்கமா இருந்துச்சு. அப்படி புதைத்து வைக்கிற இடத்துல பெரும்பாலும் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த புதைத்து வைக்கிற இடத்த சில அந்த மறந்து போயிடுறாங்க. இல்ல அப்படின்னா அந்த புதைத்து வைக்கிறவங்க என்ன பண்றாங்க, மறிச்சு இல்ல அப்படின்னா அவங்க அந்த புதையல வந்து என்ன பண்றாங்க, பாதுகாக்கிறதுக்கு முன்னதாகவே அவங்க நாடு கடத்தப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் நம்ம அங்க நிலவுறதா நம்ம பாக்குறோம். அப்படி புதைத்து வச்ச பொக்கிஷத்தை அவங்க வந்து மறந்து போறனாலயோ இல்ல மறித்து போறதுனாலயோ ஏதோ ஒரு சூழ்நிலையினால அந்த பொக்கிஷம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா வேற யார் கையிலயோ அது வந்து கிடைக்குது. அப்படி கிடைக்கிறதுனால அந்த கிடைக்க அந்த பொக்கிஷத்தை கண்டுபிடிக்கிறவங்க தான் வந்து பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலியா நினைக்கிறாங்க. அந்த புதைக்கப்பட்ட அந்த பொக்கிஷம்லாம் என்னென்னு பார்த்தோம்னா பழைய நாணயங்கள், தங்கம், வெள்ளி, இது போல ஆபரணங்கள்லாம் இல்ல விலை மதிப்பு முடியாத ஆபரணங்கள்லாம் அந்த கிறிஸ்து அப்பா ஏசப்பா வாழ்ந்த காலங்கள்ல நடந்த ஒரு சம்பவம். அது வந்து எப்படின்னா ஒரு அரிய சம்பவமா கிடையாது, அது வந்து ஒரு அடிக்கடி நிகழக்கூடிய ஒரு சம்பவமா அந்த நாட்கள்ல இருந்துச்சு. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதை குறிச்சுதான் அந்த உவமைகள்லாம் வந்து ஆண்டவர் வந்து அந்த மக்கள் கிட்ட பேசுறாரு. அப்படி என்ன சொல்றாரு அப்படின்னு பாக்குறப்போ, விவசாயம் செய்யறதுக்காக ஒருவன் வந்து என்ன பண்றான், இப்ப கூட அந்த நம்ம பாக்குறோம் எப்படின்னா, விவசாய நிலத்தை மத்தவங்க கிட்ட இருந்து குத்தகைக்கு வாங்கி இத்தனை ஆண்டு காலம் நாங்க பயிரிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த விவசாய நிலத்தை வந்து ஒருத்தன் என்ன பண்றான் அப்படின்னா குத்தகைக்கு எடுக்கிறான். அந்த விவசாய நிலம் எப்படிப்பட்டதா இருக்குதுங்கிறத அதுல விவசாயம் செய்யறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏர் பூட்டி உழுகுற அந்த நேரத்துல அந்த மண்ணுக்கு அடியில புதைந்து இருக்கிற அந்த பொக்கிஷம் என்ன பண்ணுது அப்படின்னா வெளிப்படுது. அந்த பொக்கிஷத்தை பார்த்த மாத்திரத்துல அவன் என்ன பண்றான் அப்படின்னா, தனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிட்டி இருக்குன்னு நினைச்சிட்டு அந்த கண்டெடுத்த அந்த பொக்கிஷத்தை அவன் என்ன பண்றான், அதை எடுக்காம அதே அந்த இடத்துலயே மறைச்சு வச்சுட்டு, ஏன் அப்படின்னா அந்த நிலம் வந்து இன்னும் அவனுக்கு உரிமை ஆகல. அதனால அவன் என்ன பண்றான், எப்படியாவது வீட்டுக்கு போய் அந்த நிலத்தை தன்னுடையதா ஆக்கிக்கணும்னு சொல்லிட்டு தாங்கிட்ட இருக்கிற எல்லா தனக்கு உண்டான எல்லாத்தையும் அவன் விற்கணும்னு நினைக்கிறான். விற்கிறதுக்காக அதற்கான முயற்சிகளையும் எடுக்கிறான். அப்போ அவனோட அந்த காரியத்தை பார்க்கும்போது அவன் குடும்பத்துல இருக்கிறவங்களும் இருக்கட்டும், இல்ல பக்கத்துல இருக்கிற அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய அயலகத்தாரும் இருக்கட்டும், என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அந்த வயலை பார்க்கும்போது அந்த வயல் வந்து ஒரு தரிசு நிலம், ஒண்ணுக்கும் உதவாத அப்படின்னு இருக்கிற அந்த காரியத்துல இவன் ஏன் தன்னுகிட்ட இருக்கிற எல்லா உடைமைகளையும் வித்து இதை போய் வாங்கணும்னு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லி அவனை ஒரு பைத்தியக்காரனாகவே பாக்குறாங்க. அவன் என்ன பண்றான், அந்த நிலத்தோட உரிமையை தன்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் வித்துட்டு தன்னை அந்த நிலத்தை உரிமையாக்கிறதுக்காக அந்த உரிமைக்காரன் அந்த நிலத்தோட உரிமையாள்கிட்ட போய் அவன் வந்து அந்த இடத்தக்கான விலையை கொடுத்து அந்த இடத்த வாங்கி என்ன பண்றாங்க அப்படின்னா, தான் ஏற்கனவே கண்டுபிடிச்ச அந்த பொக்கிஷத்தை அவன் வந்து எடுக்கிறான். அது மாத்திரம் இல்ல, இன்னும் வேற எந்தெந்த இடத்துல எல்லாம் பொக்கிஷம் இருக்குன்னு சொல்லி ஒரு இடம் விடாம அங்க போய் தேடி பாக்குறான். இது என்ன உதாரணத்தை நமக்கு வந்து உவமையை வந்து எப்படி சொல்லி கொடுக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது, அதே மாதிரிதான் எப்படி ஒரு விவசாயி நான் நிலத்தை வந்து பயிரிடுறதுக்காக பார்க்கும்போது கிடைக்கிற பொக்கிஷத்துக்காக தாங்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் வித்து அந்த நிலத்தை தனக்கு சொந்தமாக்கிக்கிறானோ, அதே போலதான் அந்த பரலோகத்துல என்ன பொக்கிஷத்தினோட மதிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அதை வந்து நம்ம நிலத்துல அவன் புதைச்சு வச்ச தங்கமா இருக்கட்டும் வெள்ளியா இருக்கட்டும் அதை கூட மதிப்பிட முடியாத அளவுக்கு பரலோகத்துல இருக்கிற பொக்கிஷம் இருக்கு. அப்ப அதை எடுக்கிறதுக்காக என்ன முயற்சியையும் எடுக்கணுங்கிற ஓமையா தான் ஆண்டவர் வந்து அந்த நாள்ல நான் சொல்லி கொடுத்திருக்கிறாரு. அந்த நிலத்துல அந்த பொக்கிஷத்தை கண்டுபிடித்தவன் புதைந்திருந்த ஐஸ்வர்யங்களை பெறும்படி தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்பதற்கு அவன் என்ன பண்றான் அப்படின்னா, கடினமா அந்த இடத்த வாங்குறதுக்கும் அதுல இருக்கிற பொக்கிஷங்களை எடுக்கிறதுக்காக அவன் எவ்வளவு கடினமா உழைப்பதற்கு ஆயத்தமா இருந்தான். அதே போலதான் நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, பரலோக பொக்கிஷத்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் அதுல உள்ள சத்தியத்தின் ஐஸ்வர்யங்களை வந்து நமக்கே உரியதா சொந்தமாக்கிக்கிறதுக்கும் நம்ம எப்படிப்பட்ட பிரயாசத்தை எடுக்கணும், அதுக்கு நம்ம எவ்வளவு பெரிய தியாகத்தை பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த நாளிலும் அம்மையார் நமக்கு கொடுக்கிற ஒரு ஆலோசனையா இருக்குது. இப்படிப்பட்ட காரியத்தை சொல்ல தேவன் எனக்கு கொடுத்த நல்ல தயவுக்காக கோடான கோடி நன்றி. சபையோருக்கும் நன்றி. ஆமென்.